எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெகுலராக சொல்லியிருந்தோம், இந்த ஒரு மூணு ஒரு நாளில் நம்ம கண்டிப்பாக ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்குவோன்னு முந்தா நாளே வாங்கி கொடுத்துருந்தோம். அப்புறம் இன்றைக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு நமக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு டேரெக்டாகவே பாஸ் பண்ணியிருக்கு, டேரெக்டாகவே ஹிட் பண்ணியிருக்கு. சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு நாலு அஞ்சு கொடுத்துருந்தோம். ஏபிசி இரநூத்தி நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் நாலு அஞ்சு ரெண்டு நாலு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்லி வச்ச மாதிரி ஏபிசி வந்து தட்டி தூக்கியிருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு. ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு நானூற்றி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு நேற்று வீடியோவில் தெளிவாகவே நம்ம பேசியிருந்தோங்க. காலையில் தான் அப்லோட் பண்ணியிருந்தோம் வீடியோ, ஒரு பத்தரை மணிக்கு அப்லோட் பண்ணியிருந்தோம். தெளிவாகவே இந்த வீடியோ இந்த நம்பர் வந்து ஃபாலோயிங் நம்பர் கண்டிப்பாக வரும், ரெண்டு நாளாக வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி நூற்றி நாற்பத்தி அஞ்சு இந்த நம்பருக்கும் சொல்லியிருந்தோம். சரிங்களா? இது எல்லாமே வீடியோ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, இரநூத்தறுபத்தஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் இந்த மாதத்தோடைய ஏழாவது ஏபிசி வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். நம்ம பத்து நாள் வீடியோ போடலைங்க. வீடியோ போடாமே நம்ம ஏழு வின்னிங் இந்த மாதத்துக்கு எடுத்திருக்கோம். டெய்லியும் டூ டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதுக்காக நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான், கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டூ டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ரெண்டு நாலு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நம்ம எல்லாத்துலேயும் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி வீடியோலையும் சரி எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறதே தான், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், லைக் உங்கள்கிட்ட வந்து காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஒரே ஒரு லைக் தான் எதிர்பார்க்குறோம். ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வரும். ஏன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். நம்ம சொல்லியிருந்த இந்த ஒரு மூணு நாளாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். மூணு நாளில் ரெண்டு ஏபிசி த்ரீ டி வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லா நாளும் டூ டி வின் பண்ணியிருக்கோம். அதுக்காக சொல்கிறோம், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனலில் பார்க்குற எல்லாத்துக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க.
அதில் கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப் நிறையா இருக்கும். அதில் நம்மளுடைய யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஸியில் மிஸ் பண்ணால் கூட, நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க எடுத்து அதை பயன்படுத்திப்பாங்க. அந்த ரீசனுக்காக சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, ஃபுல்லாக வீடியோவை கேளுங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? அப்படி கேட்டிங்கன்னா தான் எந்த மாதிரி நம்பர் சொல்கிறோம், என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கப்புறம் எம்சி guessing குரூப், அதாவது மிஷின் நம்பர் guessing குரூப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதை வச்சு அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கு, அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் தெளிவாக கேட்க சொல்கிறோம், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. அப்புறம் எம்சி guessing பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் guessing ரெண்டு நாற்பத்தஞ்சு டு ரெண்டு ஐம்பதுக்குள்ளே கொடுத்துருவோம். ஸோ அதுவும் இதையும் நீங்கள் மேட்ச் பண்ணாங்க டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலான்னு இப்போ ஒரு நாலு மாதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். நாலு மாதமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது வின்னிங்க்கு மேலே எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. அதுக்காக சொல்கிறோம் நம்ம, சரிங்களா? சொல்லி வச்சு நம்ம ஏபிசி தட்டி தூக்கி வின்னிங் வாங்குறோம். இந்த மாதத்தோட ஏழாவது வின்னிங் வாங்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்ததுங்க. ஸோ இதை பற்றி சொல்ல பாருங்கள். வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு கொடுத்துருக்கோம், நாலு அஞ்சு கொடுத்துருக்கோம், இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோட ஏழாவது வின்னிங் வந்திருக்கு. நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். எல்லா நம்பரையுமே நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே தான் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் பின்னாடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன், பாருங்கள். நம்ம அஞ்சு பேர் எடுக்க சொல்லியிருக்கோம். மினிமம் எப்படி பார்த்தாலும் அதில் ரெண்டு பேர் நமக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. ஸ்க்ரீன் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு அஞ்சு நாலு அஞ்சு அதிகப்படியான கணக்கில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்ற நம்பர், இரநூத்தறுபத்தஞ்சு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் எல்லாமே உங்களுக்கு தெரியுங்க. ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி பேர் எடுக்கணுன்றதை நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ரோலையும் கண் கண்டிப்பாக ஒரு ரெண்டு நம்பர் மார்க் பண்ணுறோம். மூணு ரோ தான் கொடுக்குறோம். அப்படின்றப்ப ஆறு நம்பர் தான் வரும். அதில் ஈஸியாக வந்து நமக்கு ரெண்டு பேர் பாஸ் ஆகுது. அப்படின்றப்ப கொஞ்சம் எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏபிசி ஃபுல் வின்னிங் இந்த மாதத்தோடைய ஏழாவது வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? ஸோ சேனலுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரே ஒரு வேண்டுகோளை தான் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஏன் இந்த வார்த்தையை கேட்கும் போதே ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? இங்கே பார்க்குறீங்க, ஆயிரம் பேர் வந்து பார்க்குறீங்க, ஒரு நூறு லைக்கு இரநூறு லைக் கூட வர மாட்டேங்குது. அதுக்காக சொல்கிறோம். அப்போ அந்த இரநூறு பேருக்கு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த இரநூறு பேர்த்திட்ட தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்லேயே போட்டு போயிடலாம். நம்ம வந்து யூடியூப் சேனல் இவ்வளோ பெருசாக நம்ம போடணும், ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்கணுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்காக கண்டிப்பாக கொஞ்சம் கம்பல்சரியாக கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் அதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் குரூப் இருக்குங்க. அதில் போய் நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஷேர் பண்ணிங்கன்னா எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தவறு விட்டால் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. ரெண்டாவது ஒன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணி அஞ்சு செட் ஆஃப் நம்பர், அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்கிறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறேங்க, சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க.
அப்படி கேட்டிங்கன்னா தான் நம்ம எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் guessing கொடுக்குற கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் பயன்படுத்த முடியும். ரெண்டு நாற்பத்தஞ்சு டு ரெண்டு ஐம்பதுக்குள்ளே கொடுக்குற எம்சி guessing, அதாவது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதில் எடுக்கிற கெஸ்ஸிங்கும் பயன்படுத்திக்க முடியும், மேட்ச் பண்ண முடியும். அதுக்காக சொல்கிறோம், தெளிவாக கேளுங்க. இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சு நம்ம மீண்டும் இங்கே கொண்டு வந்து போட்டிருப்போம், சரிங்களா? நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருப்போம். இதுலேயுமே நமக்கு ஏபிபிசிஎஸ்லேயுமே நமக்கு பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா? ஸோ கம்பேர் பண்ணி நம்ம என்ன வார்த்தையை சொல்கிறோம் வீடியோவில், நம்ம வீடியோ போட்டாவே நம்ம த்ரீ டி வின் பண்ணுறோம், சரிங்களா? நம்ம டெய்லியும் வீடியோ பண்ணணும், டெய்லியும் த்ரீ டி வின் பண்ணால் டெய்லி நீங்கள் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி கொடு, ஒரு மதிப்பளிக்கிற விதமாக அதை பண்ணுங்கள். ஸோ மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் மீன்ஸ் என்ன அப்படின்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒரு சப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுறது கஷ்டமான விஷயமே இல்லைங்க. வீடியோ போயிட்டுருக்கோம், கீழே லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங் ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பை முறையாக அதாவது கரெக்டாக பயன்படுத்தி கரெக்டான வின்னிங் டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். அதுக்காக சொல்கிறேங்க. ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி டேரெக்டாகவே கொடுத்துருக்குங்க. இரநூத்தி நாற்பத்தஞ்சு த்ரீ டி நம்பர், நூற்றி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, இரநூத்தறுபத்தஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங். இந்த மாதத்தோடைய ஏழாவது வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம். இன்னும் ரெண்டு ஒரு நாள் தாங்க நம்ம வீடியோ நமக்கு வந்து எம்சி guessing குரூப் யூஸ் ஆகும். அடுத்து நம்ம வேறு குரூப் தான் அஞ்சாம் தேதியிலேருந்து பயன்படுத்துவோம். அதுக்காக அதையும் எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் நாலு அஞ்சு ரெண்டு நாலு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் சரி, டூ டிலையும் சரி, த்ரீ டிலையும் சரி, டேரெக்ட் டேரெக்டாக ஹிட் ஆயிருக்கு, சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, ஏழாவது வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்ம எம்சி guessing குரூப்பையும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அதில் தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுக்குறோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் guessing மாறுது. நூற்றி அறுபத்தொம்போது கொடுத்துருந்தோம், மிஷின் நம்பர் நூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று வந்துச்சு. அதுக்காக சொல்கிறேங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பை பயன்படுத்திக்கோங்க.